Srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 23/11/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை அஷ்டமி திதி இரவு 7:57 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை நவமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம் மாலை 7:24 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூரம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. மாலை 7:24 வரை, அதாவது மகம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு மாகேந்திரம் அப்படிங்கிற ஒரு யோகம் பகல் 11:37 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வைத்ருதி என்கின்ற யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 6:57 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக வைசிரா அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணணும். அதாவது வைத்ருதி சார்த்தம் அப்படின்னு சொல்லுவா. வைத்ருதி சார்த்தம் என்று சொன்னால் ஷண்ணவதின்னு சொல்லுவா. ஒரு வருடத்திலே 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக இருக்கிறது. அந்த வரிசையிலே இன்றைய தினம் வைத்ருதி சார்த்தம் என்பது திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்கள் நாளைய தினம் அந்த வைத்ருதி சார்த்தத்தை மேற்கொள்ள வேண்டியது. இதுபோக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஆறுமுக நாவலர் குரு பூஜை அப்படிங்கிறத கொடுத்திருக்கா, மகாதேவாஷ்டமி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா, சாபாயனம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன சாபாயனம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மேலை ஜோதிடத்தின் ரீதியாக, அதாவது வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா, இன்றைய தினமே அந்த சூரியனானவர் தனுர் ராசிக்குள் பிரவேசித்து விடுகிறார் என்பதுதான் அதற்கான பொருள். நம்ம எப்படி எடுத்துக்கலாம் சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினத்திலிருந்து சூரியனானவர் தனுர் ராசியை நோக்கிய தன்னுடைய பயணத்தை துவக்கி விடுகிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மேலை ஜோதிடத்தின்படி இன்றைய தினத்திலிருந்து பிறக்கக்கூடிய அத்தனை, அதாவது ஒரு மாதத்திற்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த தனுர் ராசி என்பதை கொடுத்திருப்பார்கள். இது போக இன்றைய தினம் வாஸ்து புருஷன் நித்திரை விடுகின்ற நாளாக அமைந்திருக்கிறது. பூமி பூஜை செய்வதற்கு ஏற்ற நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சென்னையை பொறுத்தவரை பகல் 11 மணி முதல் 11:30 மணிக்குள்ளாக அந்த பூமி பூஜையை மேற்கொள்ள வேண்டியது.
சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:15, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:35, சந்திர அஸ்தமனம் என்பது பகல் 12:31, சந்திர உதயம் என்பது நள்ளிரவு 12:35 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:34 முதல் 6:15 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை 9:05 முதல் பகல் 10:30 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1:20 முதல் 2:45 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 6:15 முதல் 7:40 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:30 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் பகல் 9:16 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற தலைப்புல பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த மனித மூளைக்கும் சூரியனுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். கடந்த வாரம் பார்த்தோம் இந்த மூளையிலே உண்டாகக்கூடிய அந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த சூரியன் என்கின்ற கிரகத்திற்கும் இந்த மனித மூளைக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத தான் சற்று விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த மனித மூளையை பற்றிய ஆராய்ச்சியில் இந்த விஞ்ஞான உலகம் இன்னமும் ஒரு கால்வாசி கூட தாண்டலை அப்படிங்கிறத தான் சொல்லணும். அதனை விஞ்ஞானிகளே ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன்னா மனித மூளை அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அதிலே ஆயிரக்கணக்கான, இன்னும் சொல்ல போனா பல்லாயிரக்கணக்கான நரம்புகள் அப்படியே ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கு. இதுல ஏதோ ஒரு நரம்புல ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட அது அந்த மூளையையே பாதித்து விடுகிறது. இந்த சேட்டலைட்னு சொல்றா இல்லையா, இந்த சேட்டலைட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த சூப்பர் கம்ப்யூட்டர்ஸை விடவே பன்மடங்கு திறன் வாய்ந்தது இந்த மனித மூளை என்பதை விஞ்ஞானிகள் எல்லோருமே ஒத்துக்கொள்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு சிறப்பம்சம் வாய்ந்ததுதான் இந்த மனித மூளை என்பது. சார், இந்த நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாக இந்த நரம்புகளை பற்றி பேசும் பொழுது புதனைத்தானே அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நரம்பு மண்டலத்தினுடைய தலைமைச் செயலகம் என்பதே இந்த மூளைதானே. ஆக மனித மூளையை கட்டுப்படுத்துகின்ற கிரகம்னு சொன்னா அது புதனைத்தானே சொல்ல வேண்டும். ஆனா நீங்க சூரியன் தான் கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா சர்வ நிச்சயமாக மனித மூளையை கட்டுப்படுத்தக்கூடிய கிரகம் சூரியன் தான். எல்லா கிரகங்களுமே மனித உறுப்புகளின் மேல் ஆங்காங்கே தங்களுடைய பணியை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். 9 கிரகங்களுக்குமே உடல் உறுப்புகளின் மேல் தொடர்பு என்பது உண்டு. ஆனால் தங்களுக்குன்னு ஒரு லிமிடேஷன் இருக்கும், ஒரு எல்லைக்கு உட்பட்டு அதன் மேல் தங்களுடைய தாக்கத்தினை செலுத்துவார்கள். இப்ப உதாரணத்திற்கு நம்ம இந்த மூளை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கும் பொழுது அந்த மூளைக்கு காரகன் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதனுடைய அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அது சூரியன் தான். அங்கே பணி செய்யக்கூடிய ஒரு பிரதானமான மந்திரி என்பவர் தான் இந்த புதன் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லா கிரகங்களுமே வேலை பார்க்கும். 9 கிரகங்களுமே மூளையில வேலையை செய்யும். நரம்பு மண்டலத்தின் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை அந்த புதன் என்கின்ற கிரகம் செலுத்துவார். அதே மூளையிலே லேசா ஒரு ரத்த கசிவு உண்டாகுதுன்னு வச்சோம்னா அங்க செவ்வாய் என்கின்ற கிரகத்தினுடைய பணி என்பது நடந்து கொண்டிருக்கும். சந்திரன் இருந்தார்னா நீர் கோத்துக்குதுன்னு சொல்றா இல்லையா, இது போன்ற விஷயங்களை சந்திரனானவர் கொடுத்து விடுவார். இப்படி ஒவ்வொரு கிரகங்களுமே தங்களுடைய எல்லைக்கு உட்பட்டு அதன் மீது ஆட்சியை செலுத்திக் கொண்டிருக்கும். நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னு சொன்னா, இன்னைக்கு வந்து ஒரு மொபைல் எடுத்துக்கிறோம், இல்ல ஒரு சிஸ்டம், ஒரு கம்ப்யூட்டர் எடுத்துக்கிறோன்னே வச்சுப்போமே. அந்த கம்ப்யூட்டர்ல வந்து நம்ம வந்து ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர்னு ரெண்டா பிரிக்கிறோம் இல்லையா. இந்த ஹார்ட்வேர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹார்ட்வேர் இன்ஜினியராக செயல்படுபவர் தான் இந்த சூரியன் என்பவர். அதுல இருக்கக்கூடிய நிறைய அப்ளிகேஷன்ஸ் வச்சிருப்போம்ல, நிறைய சாஃப்ட்வேர்ஸ்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா, இந்த சாஃப்ட்வேர் தான் மற்ற கிரகங்கள். அது சந்திரனாக இருக்கலாம், செவ்வாயாக இருக்கலாம், அது புதனாகவும் இருக்கலாம், குரு சுக்கிரன் சனி எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் ஒவ்வொரு அப்ளிகேஷன்ஸ் அந்த இடத்துல பயன்படுத்துறான்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இப்ப நிறைய பேருக்கு என்ன தெரியுமா சந்தேகம், சார் சந்திரனைத்தான் நீங்க அடிக்கடி மனோகாரகன் மனோகாரகன்னு சொல்றேளு, மனசுங்கிறது வந்து நம்ம வேணா இப்படி நெஞ்ச தொட்டு சொல்லுன்னு வேணா சொல்லலாமே தவிர மனதிற்கும் மூளைக்கும் நிறைய தொடர்பு என்பது உண்டு. மனம் என்பதே அங்கேதானே இருக்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதானே மனசுங்கிறது. அந்த மனசுக்கும் மூளைக்கும் தொடர்பு உண்டு. அதாவது மனது சரியில்லை, மனநிலை சரியில்லைன்னு சொன்னா சந்திரன் கேது சேர்க்கைன்னு சொல்றேன், அவளுக்கு மூளைதானே பிரச்சனையா இருக்கு, மூளை சித்தமா இல்லையே. ஆக சந்திரன் என்கின்ற கிரகம் கூட மூளையின் மீது தன்னுடைய தாக்கத்தினை செலுத்தும் தானே என்று சொன்னால், அதாவது அவருக்கு ஒரு கண்ட்ரோல் அப்படிங்கிறது இருக்கும். அதனை தாண்டி சந்திரனாலும் பணியாற்ற முடியாது. சர்வ நிச்சயமாக சூரியன் என்கின்ற கிரகம்தான். அதாவது இந்த பீனியல் கிளாண்ட் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவா. அந்த பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு பட்டாணி மாதிரி சின்ன சைஸுக்கு மூளையில இருக்கும்னு சொல்லுவா. அந்த பீனியல் கிளாண்டினுடைய பணி என்ன என்று தெரியாமல் எல்லோரும் தடுமாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா அந்த மேலை நாட்டு அறிஞர்கள் கூட, அந்த விஞ்ஞானிகள் கூட அந்த பீனியல் கிளாண்டை எப்படி தெரியுமா சொல்றா, ஆன்மா அதுதான் சோல் அப்படின்னு சொல்றா. அந்த பீனியல் அப்படிங்கிற அந்த சுரப்பியை தன்னுடைய கட்டுக்குள் வைத்து இருக்கக்கூடிய கிரகம் சூரியன் தான். அந்த சூரியனைத்தான் ஆன்மகாரகன் என்று சொல்கிறோம். இப்படி மனித மூளைக்கும் சூரியனுக்கும் நெருங்கிய தொடர்பு என்பது இருப்பதால் தான் தினசரி சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள் என்று அடிக்கடி நாம் அந்த சூரிய வழிபாட்டினை வலியுறுத்தி சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். எவர் ஒருவர் மிகச் சரியாக அந்த சூரிய வழிபாட்டினை மேற்கொள்கிறாரோ அவருடைய மூளை என்பது திறம்பட இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.